அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முன்னோர்களால் சில அறிகுறிகளை சொல்லலாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த விளக்கு அடிக்கடி அணையாமல் இருக்குது அப்படின்னாலோ, அந்த ஒளி சுடரை சுற்றி ஒரு வெள்ளை படலம் இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக தெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஒரு சாதாரணமாக ஒரு வாசனை, ஒரு நறுமணம் அடிக்குது, அதாவது விபூதி வாசனம், சந் சந்தன மணம், இது மாதிரிலாம் வீசுது அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நினைத்த காரியங்கள்லாம் தடை இல்லாமல் நடக்கிறது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கருங்காலி மாலை, மோதிரம், செம்பால் கோர்க்கப்பட்டது, அது வெள்ளியால் கோர்க்கப்பட்ட மாலைகள், பிரேஸ்லெட் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குது. உடனே இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களால் எளிமையான முறையிலேயே பெற்றுக்கொள்ள முடியும்.